வேண்டும் என்று சொல்லி நினைத்திருந்தேன். அந்த வகையில் முதலில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அழகான நுழைவாயில், அந்த நுழைவாயிலை கூட ஆயர் பெருந்தகை தான் ஜோசப் பொன்னை ஆண்டகை அவர்கள் தான் வந்து திறந்து வைத்திருந்தார். அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. அதுக்கு பிறகு தாழ்வான பகுதியில் இருந்ததினால் நாங்கள் வீதி உயரமாக இருந்த வீதியிலிருந்து அந்த சுரூபத்துக்கு போவதற்கு படிகள் இருந்தன. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து படிகள், அந்த படி சீமெந்து படிகள். அவற்றிலே இறங்கித்தான் அந்தோனியார் சிலைக்கு நாங்கள் அருகை அருகில் செல்லலாம். அல்லது
காதலர்கள் கூடியிருந்து பேசுகின்ற இடமாக, அல்லது கைபேசிகளை அங்கே மின்னேற்றுகின்ற ஒரு இடமாக, அல்லது அவர்கள் வந்து ஓய்வெடுக்கின்ற இளைப்பாறுகின்ற இடமாக அந்த இடத்தை பயன்படுத்த தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, கால்நடைகள், முக்கியமாக நாய், பூனை போன்ற பிராணிகளும் கூட அதுக்குள்ளே சென்று அவற்றை அசிங்கப்படுத்துகின்ற வேலைகளையும் செய்ததினால் எப்படியாவது நான் அந்த இடத்தை அறுக்கை செய்ய வேண்டும், அந்த இடத்தை என்னுடைய புனிதத்தை மீண்டும் நான்.
மற்றும் ஒரு காணொலியில் காணொலியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் தொடர்ச்சியாக எங்களுடைய இன்னாசியார் ஆலயத்தின் திருவிழா எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்றது. அதற்கிடையில் நான் இந்த சகல விடயங்களையும் உங்களுக்கு சொல்லி முடிக்க வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு இப்பொழுது இருக்கும் ஒவ்வொரு ஃபாதராக நான் சொல்லி வருகின்றேன். கடைசி நேரத்துக்குள்ளே அதை நான் முடிக்க வேண்டும். அதற்குள் வேகமான முறையில் இந்த யூடியூப்பை செய்து கொண்டிருக்கின்றேன். அதன் அடிப்படையில் இன்று ஆறாவது பகுதியை நான் உங்களுக்கு வெளியிட இருக்கின்றேன். இந்த ஆறாவது பகுதியை என்னவென்று சொன்னால், உண்மையில் உங்களுக்கு ஒரு சோகமான செய்தி வர இருக்கின்றது. சோகமான செய்தி என்று தான் நான் குறிப்பிடுகின்றேன். அது என்னவென்றால், எங்கு பணியாற்றி, அதாவது நான் நினைக்கின்றேன் ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து பணியாற்றி கொண்டிருந்த ஜோசப் மேரி அடிகளாருக்கு இடமாற்றம் கிடைக்கின்றது. இடமாற்றம் கிடைத்து அவர் செல்ல இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரைக்கும் அந்த ஆலயத்தில் அவர் சேவை செய்திருக்கின்றார். பல பணிகளை முடித்து செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுதும் அவர் என்ன செய் செய்திருக்கின்றார், ஒரு எப்படி சொல்வது, அங்கிருக்கும் பொழுது அவர் தனக்கென ஒரு வதிவிடத்தை அமைத்துக் கொள்ளவில்லை. அந்த கிளாக்சன் அடிகளார் கட்டிய பாடசாலையில் தான் தனது வதிவிடத்தை அவர் பாவித்திருக்கின்றார். அத்தோடு இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடித்த நேரம் அவர் இத்தாலியில் இருக்கும் திருச்சபையுடன் தொடர்பு கொண்டு குருக்களுக்கான ஒரு வதிவிடத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார். மிகப்பெரியதொரு சாதனையான வேலையை செய்து கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கடற்கரை அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தில் கூட அவர் புதிதாக ஒரு ஆலயத்தை ஒரு நிறுவனத்தினூடாக அமைத்து அங்கு அவர் கட்டியிருக்கின்றார். இப்படிப்பட்ட வேலைகளை செய்திருந்தவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுடன் அங்கிருந்து அவர் விடைபெற்று செல்கின்றார். புதிய பங்கு தந்தையாக உங்களுக்கு வந்து சேருகின்றார். உங்களுக்கல்ல, எங்களுக்கு வந்து சேருகின்றார். ஜீவன் சுவாமி அவர்கள் வந்து சேருகின்றார். ஜீவன் சுவாமி அவர்கள் வந்து சேருகின்றார். அவர் இந்த பங்கின் இரண்டாவது குருவாக வந்து சேருகின்றார். அவர் வந்தவுடன் ஒரு உத்வேகத்துடன் பல விடயங்களை செய்ய வேண்டும், இந்த ஆலயத்தை மெருகேற்ற வேண்டும், மாற்றி அமைக்க வேண்டும் என பல வேலை திட்டங்களை செய்கின்றார். அவருடைய வேலை திட்டங்கள், அவர் எவ்வாறு வேலை செய்தார், அதை எவ்வாறு அவர் கொண்டு போக முயற்சி செய்தார் என்பதை பற்றி ஒரு முழு தொகுப்பு காணொளி அவர் வாயாலேயே நீங்கள் கேளுங்கள். அவர் சொல்கின் சொல்லுவார், இது எப்படி செய்தோம், என்ன மாதிரி செய்தோம், எப்படி முடித்தோம் என்பதை பற்றி வடிவாக சொல்லுகின்றார். அவர் கூறும் அந்த காணொலியை நீங்கள் கேளுங்கள். புனித இன்னாசியார் ஆலயத்தின் முன்னாள் பங்கு தந்தையான ஜீவராஜ் அடிகளார் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயத்தில் பல பணிகளை செய்த ஒரு பணியா கூறுப்பணியை ஆற்றியிருந்தவர். அவருடன் நாங்கள் சிறு கலந்துரையாடல் செய்ய இருக்கின்றோம். இந்த அவருடைய காலத்தில் எவ்வாறு இந்த ஆலயம் மிளிரிருந்தது, அவருடைய பணிகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி அவர் முழுவதும் எங்களோடு பரிமாற இருக்கின்றார். ஃபாதர், நீங்கள் நேரடியாக பங்கு தந்தையாக இங்கே வந்தீங்களா ஃபாதர், இல்லாட்டி உதவி பங்கு தந்தையாக வந்தீங்களா ஃபாதர்?
உண்மையிலே அது ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. இப்போ நான் அதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் புனித இஞ்ஞாசியார் ஆலயத்துக்கு உதவி குருவாக வந்திருந்தேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நான் அருட்பணி ஜோசப் மேரி அடிகளாரின் கீழிருந்து பல பயிற்சிகளை பெற்றுக்கொண்டேன். அதாவது எப்படி பங்கை நடத்துவது, எப்படி என பதிவுகளை மேற்கொள்வது, அரிசாதனங்களை எப்படி செய்வது, திருநாட்கள் எப்படி நடத்துவது என்கின்ற சில விடயங்களை, பணிகளை அவரின் வழியாக அவருக்கு உதவியாக இருந்த காலங்களிலே பெற்றுக்கொண்டேன். இருப்பினும் நான் அவரிடமிருந்து கற்றுக்கொண்டவைகளையே நான் செயல்படுத்த வேண்டும் என்று விரும்பவில்லை. மாறாக எனக்கு என்று சில எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்தன. பங்கு பற்றிய ஒரு தொலைநோக்கி இருந்தது. நான் பங்கை பொறுப்பேற்ற காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்களுக்கு பின்னதாக அந்த பங்கு நூற்றாண்டு விழாவை நெருங்கி கொண்டிருந்தது. நூற்றாண்டு விழாவில் காலடி வைக்கும் என்ற நிலை இருந்ததினால் எனக்குள்ளே உதித்த எண்ணங்கள், சிந்தனைகள் என்னவென்றால், அந்த நூற்றாண்டு விழாவை சிறப்பாக விமர்ச விமரிசையாக கொண்டாடுவதற்கு இந்த பங்கை இன்னும் ஒரு பங்குக்கு ஒரு புதிய முகம், புதிய வடிவம் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசை. நிதி குழு என்கின்ற ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவின் வழியாகத்தான் எல்லா திட்டங்களையும் நான் தீட்டியிருக்கின்ற நான் தீ தீட்டி வைத்திருந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த விரும்புகிறேன் என்று கேட்ட பொழுது அவர்களும் முன் வந்து ஆதரவு கொடுத்தார்கள். அந்த வகையில் நான் முன்னெடுக்க நினைத்திருந்த திட்டங்களான கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது திட்டங்களை நான் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்திருந்தேன். அந்த வகையில் முதலில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த அழகான நுழைவாயில், அந்த நுழைவாயிலை கூட ஆய பெருந்தகை தான் ஜோசப் பொன்னை ஆண்டகை அவர்கள்தான் வந்து திறந்து வைத்திருந்தார். அது ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயமாக இருந்தது. அதுக்கு பிறகு சுற்று மதில் நான் இருக்கும் காலங்களிலே ஒரு சிறிய பகுதியை நான் முடித்திருந்தேன். அதனைத் தொடர்ந்து எனக்கு பின் வந்த குருக்கள் அதை முழுதாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது பெருமைப்பட வேண்டிய விடயம். அவர்களையும் நான் இந்த வழியிலே நான் பாராட்ட விரும்புகிறேன். அது அதனைத் தொடர்ந்து அது வீதி ஒன்று நுழைவாயிலிருந்து ஆலயத்தை இணைக்கின்ற ஒரு வீதியாக இருந்தது. அதையும் செய்து அதற்கு பின் ஆலயத்துக்குள்ளே நற்கருணை பேழை ஆண்டவர் என அறை ஒன்றை கட்ட வேண்டும் என்று அதையும் உருவாக்கியிருந்தேன். அதுபோல் டோம் என்கின்ற ஆலயத்திலே மேலே வட்டமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டட பகுதியை உருவாக்க வேண்டும் என்றும் அங்கே மேலே ஒரு சிலுவையும் வைக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். அவை இன்னும் சிலுவை வைக்கப்பட்டிருந்தும் டோம் இன்னும் கட்ட கட்ட முடியவில்லை. அது எதிர்காலத்திலே நட நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அன்னை மரியாளுடைய பற்றி பாத்திமா அன்னையனுடைய லூர்த்து கேவி கெவி என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பையும் அதுபோன்று ஆண்டவருடைய கல்வாரியையும் நாங்கள் அதிலே கட்ட வேண்டும். அதுபோல அந்த பங்கிலே ஒரு அரங்கும் கட்ட வேண்டும் என்று நான் விரும்பியிருந்தேன். நான் இருந்த காலங்களிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நான்கு திட்டங்களைத்தான் நான் என்னால் நிறைவேற்ற கூடியதாக இருந்தது.
பக்கத்தில் புனித இன்னாசியாருடைய படத்துக்கு பக்கத்திலிருந்து தான் பேசுகிறேன். அவருக்கு இது வடிவாக தெளிவாக தெரியும். அப்பொழுது நான் பொறுப்பேற்ற ஒன்றுமே என்னிடம் இருக்கவில்லை. மக்களும் அந்த நேரத்திலே பல துன்பங்கள், துயரங்கள், என யுத்தத்துக்கு பிறகு வேலை இல்லா திண்டாட்டம், வருமானம் இல்லாமல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாலும் நான் இந்த நிதிக்குழுவோடு தொடர்ச்சியாக ஆலோசனைகளை, அறிவுரைகளை கேட்டு கலந்து ஆலோசித்து பல முயற்சிகளை செய்தோம். அந்த வகையில் நான் அந்த குழுவோடு வேறு வேறு இடங்களுக்கு சென்று பற்றுச்சீட்டுக்களை நாங்கள் வீதி வீதியாக சென்று விற்று கல்முனைக்கெல்லாம் சென்றிருக்கின்றோம்.
அங்கு
எனது பணிக்காலத்திலே ரெண்டு விடயங்களை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன், முக்கியமாக நடந்த விடயங்களாக. அதாவது அந்த கல்லடி பாலத்துக்கு அருகாமையிலே முதலில் ஒரு அந்தோனியார் திருவுருவச் சிலை ஒன்று இருந்தது. அது ஒரு என்ன ஒரு மேடையிலே தான் வைக்கப்பட்டிருந்தது. பழைய ஆட்களுக்கு இது பற்றி தெரியும். அது சற்று கீழே, அது பள்ளமாக தாழ்வான பகுதியிலே இருந்ததினால் நாங்கள் வீதி உயரமாக இருந்த வீதியிலிருந்து அந்த சுரூபத்துக்கு போவதற்கு படிகள் இருந்தன. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து படிகள், அந்த படி சீமெந்து படிகள். அவற்றிலே இறங்கித்தான் அந்தோனியார் சிலைக்கு நாங்கள் அருகை அருகில் செல்லலாம் அல்லது என வழிபாடுகள் செய்வதற்கான வழிகளை அந்த அந்த படிகள் தான் தந்திருந்தன. இரண்டு அல்ல ஒன்று அல்ல இரண்டு படிகளை மேலதிகமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது, எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள் என்று கேட்டிருந்தார். நான் எந்தவித மறுப்புமோ தயக்கமும் இல்லாமல் அவருக்கு சொன்னேன், நாங்கள் இந்த பொது பணிகளை செய்வதனால் பொது வேலைகளுக்கு எந்தவித இடையூறு
நாங்கள் செய்ய மாட்டோம், அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம், உங்களுக்கு எடுக்க வேண்டியதை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நான் இந்த சந்தர்ப்பத்திலே அவரிடம் ஒரு உதவியை கோரியிருந்தேன். அவர் கேட்டார், என்ன உதவி என்று கேட்டார். நான் சொன்னேன், எங்களை எங்களுக்கு அந்த அந்தோனியார் சுரூபத்தை அப்படியே வைத்து விடாமல் அதை சற்று பின்னே அகற்றி அதில் ஒரு சிற்றாலயம் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். அவர் எந்தவித மறுப்பும் இல்லாமல் உடனே நீங்கள் ஒரு திட்டத்தை எனக்கு வரைந்து அதற்கான செலவினத்தையும் கணிப்பிட்டு கொண்டு வாருங்கள், நான் அதை உங்களுக்கு செய்து தருவேன் என்று சொல்லியிருந்தார். அதற்கேற்ப நாங்களும் துரிதமாக செயல்பட்டு திட்டங்களை வரைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் ரூபாய்க்குரிய திட்டத்தை நாங்கள் வரைந்து கொடுத்திருந்தோம். அவர் அவற்றை முழு மனதுடன் ஏற்று எங்களுக்கு முழுமையாக செய்திருந்தார். அந்த ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கு கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன்கள் செலவாயிருந்தன. அதிலே முழுவதையுமே அந்த கட்டண நிர்மாண பாலத்தை கட்ட முடித்த நிர்வாகமே அல்லது அந்த நிறுவனமே பொறுப்பேற்று செய்து தந்தது. அவர்களுக்கும் இந்த வேளையிலே இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கே வந்து இப்போ நான் நினைக்கிறேன் அந்த அந்தோனியார் கோயில்ற பெரிய ஒரு வரலாறை நீங்கள் படைச்சு போட்டு வந்திருக்கீங்க. உண்மையில் அது ஒரு பொன்னெழுத்துக்களால் எழுக எழுதப்பட வேண்டிய விடயங்கள். இதை தவிர நான் நினைக்கின்றேன் அங்கே டச் பார் கடற்கரையில் ஒரு சின்ன அந்தோனியார் ஆலயம் இருக்குது. அதை தவிர ஒரு சிற்றாலயம் அது. அதை தவிர இப்பொழுது கடற்கரையில் வேளாங்கண்ணி ஆலயம் இருக்கின்றது. அந்த ஆலயத்தில் நீங்களும் ஒரு சில பணிகள் செய்து முடித்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர்.
ஆமாம், அதுவும் ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். மீண்டுமாக நான் கடவுளுக்கும் அன்னை மரியாளுக்கும் இந்த வேளையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், சுனாமிக்கு பிறகு அந்த ஆலயத்துக்கு ஒன்று ஒரு என்ன எல்லை வேலி ஒன்று இருந்தது. நான் பொறுப்பேற்ற நேரம் அந்த வேலிகள் எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. அது என்னென்று சொன்னால், கடற்கரையோரிலே கம்பிகள் எல்லாம் துருப்பிடித்து உடைந்து சிதைந்து விட்டன. அதற்கு பிறகு அந்த ஆலயத்தை சுற்றி ஏதும் நாங்கள் கட்டட நிர்மாண பணிகள் செய்வதற்கு அனுமதிகள் வழங்கப்படவில்லை. ஏனென்றால் அது கடற்கரைக்கு அண்மையில் இருப்பதினால். இருந்தாலும் அந்த இடம் ஆலயம் பாதிக்கப்படாமல் இருந்ததினால் பாதிக்கப்பட்டிருந்தது. அதன் முன்னுக்கே வைத்திருந்த வேளாங்கண்ணி அன்னையினுடைய சுரூபம் இப்பொழுதும் அது ஒரு அந்த சுனாமியினுடைய எச்சமாக அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அது முற்றிலுமே என்ன தடம் புரட்டப்பட்டு விழுந்து கிடந்தது. நான் நினைக்கிறேன் வேளாங்கண்ணி அன்னையின் சுரூபம் கூட உடைந்திருக்கலாம், திருவுருவ சிலையும். இருந்தாலும் முன்னைய பங்கு தந்தை திரு ஜோசப் மேரி அடிகளார் இந்தியாவிலிருந்து வேளாங்கண்ணி அன்னை திருச்சிலையை கொண்டு வந்திருந்தார். அதை இங்கே கொண்டு வந்ததன் பின்பு அருட்பணி ரமேஷ் கிறிஸ்டியினுடைய உதவியினோடு சில வர்ணங்கள் பூசப்பட்டு மீண்டும் அதை நாங்கள் நான் பங்கு தந்தையாக இருந்த காலத்திலே
புனித தெரேசால் மடத்திலிருந்து, கன்னியர் மடத்திலிருந்து நாங்கள் பவனியாக அந்த சிலையை எடுத்துக்கொண்டு கொண்டு சென்று அந்த வேளாங்கண்ணி ஆலயத்திலே நிர்மாணித்திருந்தோம். புதிய கூட்டை நாங்கள் நிர்மாணித்து அங்கே அதை அங்குரார்ப்பணம் செய்திருந்தோம். அதுவும் ஒரு நினைவில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக. பிரதேச செயலகத்துக்கு சென்று பக்க அந்நேரம் அங்கே இருந்த பிரதேச செயலாளரிடம் இந்த இடத்தை பற்றிய விவரங்களையும் வரலாறையும் சொல்லியிருந்தேன். வேலிகள் அறுக்கைகள் இல்லாத காரணத்தினால் அங்கே வருகின்றவர்கள், அந்த பொழுதுபோக்குக்காக வருகின்றவர்கள் ஆலயத்தை தவறாக பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள் என காதலர்கள் கூடியிருந்து பேசுகின்ற இடமாக அல்லது கைபேசிகளை அங்கே மின்னேற்றுகின்ற ஒரு இடமாக அல்லது அவர்கள் வந்து ஓய்வெடுக்கின்ற இளைப்பாறுகின்ற இடமாக அந்த இடத்தை பயன்படுத்த தொடங்கினார்கள். அது மட்டுமல்ல, கால்நடைகள், முக்கியமாக நாய் பூனை போன்ற பிராணிகளும் கூட அதுக்குள்ளே சென்று அவற்றை அசிங்கப்படுத்துகின்ற வேலைகளையும் செய்ததினால் எப்படியாவது நான் அந்த இடத்தை அறுக்கை செய்ய வேண்டும், அந்த இடத்தை என்னுடைய புனிதத்தை மீண்டும் நான் கொண்டு வர வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எடுத்த முயற்சியிலே பிரதேச செயலாளரிடம் சென்று கதைத்து அவரிடம் கலந்துரையாடி அவரது உதவியோடு அவர் என்னிடம் கேட்டிருந்தார், நீங்கள் அந்த கோயிலுக்குரிய ஒரு வரைபடத்தையும் அள அளவு வரைபடத்தையும் ஒரு கடிதத்தையும் என்னிடம் வேண்டுகோள் கடிதத்தையும் கொண்டு வந்தீர்கள் என்றால் நாங்கள் அந்த ஆலயத்தை அதனுடைய அந்த அளக்கப்படுகின்ற அந்த வரைபட வரைபடத்தோடு இணைந்து ஒரு கடிதத்தை, வேண்டுகோள் கடிதத்தையும் தரும்படி தரும்படி கேட்டிருந்தார். அதற்கமைய நான் ஒரு வேண்டுகோள் வேண்டுகோள் கடிதத்தை அவருக்கு வரைந்து வரைபடத்தோடு கொடுத்தேன். அதை அவர் ஏற்றுக்கொண்டு அந்த நிலத்தை நீண்ட கால குத்தகைக்கு அந்த தந்திருந்தார். அதுவும் எனது காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வு என்பதை இந்த நினை இந்த நேரத்தை நினைவுபடுத்துவதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்ளுகின்றேன். இந்த விடயங்கள் எல்லாம் நடந்ததுக்கு பிறகு நாங்கள் வேலியை அறுக்கை செய்து அதை நாங்கள் பராமரித்து வருகின்றோம். அதற்கு பிறகு இப்பொழுது நான் அண்மையில் அந்த இடத்தை தரிசிக்க நேர்ந்தது. அங்கே பார்த்தேன், அந்த அன்ன வேளாங்கண்ணி திருத்தலம் மிக அழகாக பேணப்படுகின்றது, தூய்மையாக வைத்திருக்கின்றார்கள், சுற்றி வளைத்து மதிலை கட்டி பராமரிக்கின்றார்கள். எந்தவித பயமோ அல்லது வேற்று நபர்கள் அல்லது தவறாக பயன்படுத்துவதற்கான அந்த இடத்தினுடைய தூய்மை கெட்டு போகாமல் அதை பராமரிப்பது என்பது உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய ஒரு விடயம். இதை நான் நினைக்கின்றேன், அருட்பணியாளர் ரோஷான் மரிய செல்வனுடைய காலத்தில் தான் இது நடந்தது என்று நான் நினைக்கின்றேன். அதுபோன்று அதுக்குள்ளே ஒரு சிறிய ஒரு அரங்கையும் அமைத்திருக்கின்றார்கள். திருவிழா காலங்களில் அங்கேதான் திருநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்படுவது. அது அந்த புனித வேளாங்கண்ணி ஆலய திருத்தலத்துக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு அமைப்பென்றும் இந்த வேளையிலே நான் கருதுகின்றேன். அதையும் சொல்வதிலே பெருமை.
உங்களோட நேரத்தையும் பொன்னான நேரத்தை எங்களுக்கு தந்து உங்களுடைய ஒரு நீண்டதொரு அனுபவ பகிர்வை எனக்கு தந்திருக்கின்றீங்க. உண்மையில் இதை செய்ய போனால் உங்களோட வரலாறையே சொல்கின்ற ஒரு காணொளியாகத்தான் இது இருக்கும். நன்றி. இப்படியான ஒரு குரு புனித இன்னாசியார் பங்கிலிருந்து சிறப்பான சேவையை செய்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்களுடைய BattiEye இணையதளம் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த காணொலியை எடுத்து இதன் வழியாக அந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை தொடர்ந்தும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும், இளம் சமுதாயத்தினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற இந்த பாரிய முயற்சியை மேற்கொள்ளுகின்ற இந்த காணொலி பதிவாளர் உரிமையாளர் சகோதரர் ஜெயாவுக்கும் அவரது நேரத்தை ஒதுக்கி இன்றைய நாளிலே எனது இடத்துக்கு வந்து இந்த காணொலியை மிகவும் பொறுமையாகவும் விழிப்போடும் நின்று கால் கடுக்க கடுக்க கை கடுக்க கடுக்க நின்று இந்த காணொலிகளை நீண்ட காணொலிகளாக இருக்கின்றன எடுத்து பொறுமையோடு எடுத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த காணொலியை எடுக்க வந்த சகோதரருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி வழியாக நான் சொல்ல விரும்புவது, நான் செய்த விடயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல, இந்த பதிவை பார்க்கின்றவர்கள் இதெல்லாம் என்ன இப்படி நடந்திருக்கின்றது என்பதை அறிவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதற்காக கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த காணொலியை நான் கொடுத்திருக்கின்றேன். இல்லாவிட்டால் இந்த நான் செய்த செயல்கள், பங்கிலே ஆற்றிய பணிகள் இலைமறை காயாகத்தான் இருக்க வேண்டும் என்பது எனது அவா விருப்பம்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை கடமையாற்றி கொண்டிருந்த ஜீவன் சுவாமி அவர்கள், அநேகமாக நான் நினைக்கின்றேன் அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நவம்பர் டிசம்பர் காலங்களில் தான் வந்திருக்கின்றார். வந்து அவர் ரெண்டாயிரத்தி பதினாலு விடைபெற்று செல்கின்றார். அதன் பிற்பாடு அந்த பங்குக்கு புதிய பங்கு தந்தையாக வருகின்றார் லோரன்ஸ் லோகநாதன் அடிகளார் அங்கு வந்து சேர்கின்றார். லோரன்ஸ் லோகநாதன் அவர்கள் வந்து சேர்ந்தும் கூடுதலான காலம் அங்கு அவர் இருக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பதினான்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து துரதிருஷ்டவசமாக வேறு ஒரு பங்குக்கு மாற்றப்படுகின்றார். வேறொரு பங்குக்கு மாற்றப்படுகிறார். அவர் அந்த குறுகிய காலத்தில் இந்த ஆலயத்தை மெருகேற்ற வேண்டும் என ஏற்கனவே ஜீவன் சுவாமி செஞ்ச வேலைகளை அவர் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என முன்னெடுத்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு இந்த இடமாற்றம் கிடைக்கின்றது. அதன் பிற்பாடு ஒரு சுவாமி வருகின்றார். அவர் யார், அவர் எவ்வாறு அந்த ஆலயத்தை கொண்டு போனார், எப்படி கொண்டு போனார் என்பதை நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.